இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
பங்களாதேஷ் மறந்து போச்சா மோடி? கச்சத்தீவுக்கு பதிலடி கொடுத்த CSK team, மொழிப்பிதுங்கும் பாஜக தலைவர்கள். சீன ஆக்கிரமிப்பில் இவ்ளோ கிலோமீட்டரா? அதிர வைத்த மாஜி அமைச்சரின் டேட்டா. தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டதால் தேர்தல் களம் அனல் பறக்க ஆரம்பித்துவிட்டது. அதே சமயம் தமிழக அரசியல் கட்சிகள் வேட்பாளர்களை அறிவித்து பிரச்சாரங்களை தொடங்கியுள்ளன. இதையொட்டி கச்சத்தீவு விவகாரம் மீண்டும் பேசுபொருளாகியுள்ளது. பிரதமர் மோடி கடந்த ஞாயிற்றுக்கிழமை எக்ஸ் சமூக வலைதளத்தில் வெளியிட்டிருந்த பதிவில், கச்சத்தீவை காங்கிரஸ் கட்சி எப்படி கொடுத்தது என்பதை புதிய உண்மைகள் வெளிப்படுத்துகின்றன. இது ஒவ்வொரு இந்தியரையும் கோபப்படுத்தியது. காங்கிரஸை நான் ஒருபோதும் நம்ப முடியாது என்று மக்கள் மனதில் மீண்டும் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்தியாவின் ஒற்றுமை, ஒருமைப்பாடு மற்றும் நலன்களை பலவீனப்படுத்துவது குறித்து காங்கிரஸ் 75 ஆண்டுகளாக எண்ணிக்கொண்டிருக்கிறது என குறிப்பிட்டிருந்தார். அதனைத் தொடர்ந்து பிரதமர் மோடி கச்சத்தீவு விவகாரம் குறித்த ஆங்கில நாளேட்டின் கட்டுரையை குறிப்பிட்டு எக்ஸ் சமூக வலைதளத்தில் இன்று வெளியிட்டுள்ள பதிவில், தமிழகத்தின் நலனை காக்க திமுக எதுவும் செய்யவில்லை. கச்சத்தீவில் வெளிவரும் புதிய விவரங்கள் திமுகவின் இரட்டை வேடத்தை முற்றிலுமாக அவிழ்த்துவிட்டுள்ளன. காங்கிரசும் திமுகவும் குடும்ப கட்சிகள். அவர்கள் தங்கள் சொந்த மகன்கள் மற்றும் மகள்கள் உயர வேண்டும் என்று மட்டுமே கவலைப்படுகிறார்கள். அவர்கள் வேறு யாரையும் பொருட்படுத்துவது இல்லை. கச்சத்தீவு மீதான அவர்களின் அடாவடித்தனம் குறிப்பாக நமது ஏழை மீனவர்கள் மற்றும் மீனவ பெண்களின் நலன்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது என தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் கச்சத்தீவு விவகாரம் குறித்து மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது கடந்த 1974ஆம் ஆண்டில் இந்தியாவும் இலங்கையும் ஒரு கடல் எல்லையை வரைந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டன. மேலும் கடல் எல்லையை வரைவதில் கச்சத்தீவு இலங்கையின் எல்லையில் இருக்குமாறு வரையப்பட்டன. காங்கிரசும் திமுகவும் இந்த விவகாரத்தில் தங்களுக்கு எந்த பொறுப்பும் இல்லை என்பது போல அணுகியுள்ளன. கடந்த 20 ஆண்டுகளில் 6184 இந்திய மீனவர்கள் இலங்கை அரசால் கைது செய்யப்பட்டனர். 1175 இந்திய மீன்பிடி படகுகள் இலங்கையால் கைப்பற்றப்பட்டு பறிமுதல் செய்யப்பட்டன. இன்று விவாதிக்கும் பிரச்சனையின் பின்னணி இதுதான். கச்சத்தீவு குறித்து கடந்த மே 1961 நேரு, இந்த சிறிய தீவுக்கு நான் எந்த முக்கியத்துவமும் கொடுக்கவில்லை. அதன் மீதான எங்கள் கோரிக்கையை விட்டுக் கொடுக்க எனக்கு எந்த தயக்கமும் இல்லை. இதுபோன்ற விஷயங்கள் கால வரையின்றி நிலுவையில் இருப்பது மீண்டும் மீண்டும் நாடாளுமன்றத்தில் எழுப்பப்படுவதும் எனக்கு பிடிக்கவில்லை என தெரிவித்திருந்தார். எனவே நேருக்கு இது ஒரு குட்டி தீவு, அதற்கு முக்கியத்துவம் இல்லை. அவர் அதை ஒரு தொல்லையாக பார்த்தார். இலங்கைக்கு எவ்வளவு சீக்கிரம் கொடுக்கிறீர்களோ அவ்வளவு நல்லது. இந்த பார்வை இந்திரா காந்திக்கும் தொடர்ந்தது என தெரிவித்திருந்தார்.
இந்த நிலையில் பிரதமர் மோடிக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் முன்னாள் மத்திய அமைச்சரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ப. சிதம்பரம் எக்ஸ் சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், கடந்த 1974ஆம் ஆண்டில் இரு நாடுகளிடையே நடந்த பரிமாற்றத்தை மோடி இப்பொழுது ஏன் கிளப்புகிறார்? கச்சத்தீவு பரப்பளவு 1.9 சதுர கிலோமீட்டர். அதனை தந்து 6 லட்சம் இலங்கை தமிழர்களை மீட்டு அவர்களுக்கு சுதந்திரமும் புதுவாழ்வும் தந்தவர் இந்திரா காந்தி. மோடி செய்தது என்ன? 2000 சதுர கிலோமீட்டர் இந்திய பூமியை சீனா அபகரித்திருக்கிறது. எந்த சீன துருப்புகளும் இந்திய மண்ணில் இல்லை என்று சொல்லி சீனாவின் ஆக்கிரமிப்பை மோடி நியாயப்படுத்தினார். மோடியின் பேச்சை சீனா உலகமெங்கும் பரப்பியது. சீனா அபகரித்துள்ள நிலம் ஒரு சிறிய தீவை விட 1000 மடங்கு பெரியது. நல்லுணர்வுடன் பரிமாற்றம் வேறு, காழ்ப்புணர்வுடன் அபகரிப்பது வேறு என குறிப்பிட்டுள்ளார். அதேபோல காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுனா கார்கே தனது எக்ஸ் தள பதிவில், இலங்கை உடனான நட்புறவுக்காக 1974இல் கச்சத்தீவு வழங்கப்பட்டது. பிரதமர் மோடியும் கூட வங்கதேசத்துடன் எல்லைகளை பரிமாற்றம் செய்துதான் இருக்கிறார். கடந்த 2015ஆம் ஆண்டு வங்கதேசத்துடன் மோடி அரசு செய்து கொண்ட ஒப்பந்தத்தின்படி இந்தியாவின் 11 பகுதிகள் அந்த நாட்டுக்கு வழங்கப்பட்டன. வங்கதேசத்துடனான ஒப்பந்தம் இரு நாட்டு மக்களின் இதயங்களை இணைக்கும் என்று அப்போது மோடி கூறினார். இதே போன்ற ஒரு நட்பு ரீதியான ஒப்பந்த அடிப்படையில்தான் கச்சத்தீவு இலங்கைக்கு கொடுக்கப்பட்டது. ஆனால் கச்சத்தீவு இலங்கைக்கு கொடுக்கப்பட்டதை மட்டும் மோடி விமர்சிப்பது ஏன் என கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் 10 ஆண்டுகளில் இப்போது திடீரென எல்லை பிரச்சனை, இந்திய நிலப்பகுதி பற்றியெல்லாம் மோடி விழித்துக் கொண்டிருக்கிறார். கடந்த 10 ஆண்டுகளில் கச்சத்தீவு மீட்பு நடவடிக்கைக்காக கச்சத்தீவு சிக்கலுக்கு தீர்வு காண மத்தியில் ஆளும் பாஜகவும் பிரதமர் மோடியும் என்ன செய்திருக்கிறார்கள் என கேள்வி எழுப்பியுள்ளார். முன்னதாக பிரதமர் மோடிக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் எக்ஸ் சமூக தளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், 10 ஆண்டுகளாக கும்பகர்ண தூக்கத்தில் இருந்துவிட்டு தேர்தலுக்காக திடீர் மீனவர் பாச நாடகத்தை அரங்கேற்றுபவர்களிடம் தமிழ்நாட்டு மக்கள் கேட்கும் கேள்வி மூன்றுதான். தமிழ்நாடு 1 ரூபாய் வரியாக தந்தால் ஒன்றிய அரசு 29 பைசா மட்டுமே திருப்பித் தருவது ஏன்? 2 இயற்கை பேரிடர்களை அடுத்தடுத்து எதிர்கொண்ட போது தமிழ்நாட்டுக்கு 1 ரூபாய் கூட வெள்ள நிவாரணம் வழங்காதது ஏன்? 10 ஆண்டு கால பாஜக ஆட்சியில் தமிழ்நாட்டுக்கு கொண்டு வரப்பட்ட சிறப்பு திட்டம் என ஒன்றாவது உண்டா? திசை திருப்பல்களில் ஈடுபடாமல் இதற்கெல்லாம் விடையளியுங்கள் பிரதமர் மோடி அவர்களே, பதில் சொல்லுங்கள் மோடி என கூறியிருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த மூவரையும் குறிப்பிடும் இணையவாசிகள் சிலர் இவர்களை CSK கூட்டணி என்கிறார்கள். அதாவது சிதம்பரத்தை சி என்றும் ஸ்டாலினை எஸ் என்றும் கார்கேவை கே என்றும் குறிப்பிட்டு மோடிக்கு எதிராக CSK கூட்டணியின் தரமான சம்பவம் என குறிப்பிட்டு பதிவு செய்து வருகின்றனர்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.